Karnataka மாநில தர்மஸ்தலம் நூறுக்கும் அதிகமான பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்ச ஒரு யமன் ஸ்தலமா மாறினது எப்படி? நூறுக்கும் அதிகமான பெண்கள் மட்டும்தானா, இல்ல சில ஆண்களும் இருக்கிறதா வெளியில வந்த செய்திகள் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகிருக்கு. கொல்லப்பட்டது யாரு, எதுக்காக, இத்தனை வருஷமா இந்த விஷயம் எப்படி வெளிவராம இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு எப்படின்னு பல கேள்விகள். தக்ஷண கன்னடா மாவட்டத்துல தர்மஸ்தாலா அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற மஞ்சுநாத சுவாமி கோவில் இருக்கு. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த இந்த கோவில் மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. இதுல பணியாற்றின முன்னாள் தூய்மை பணியாளர் தான் இப்படி ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. நூறுக்கும் அதிகமான பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சு இந்த கோவில் வளாகத்துல புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் எல்லா உண்மையும் சொல்றேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு இந்த தூய்மை பணியாளர் சொன்ன ஒரு புகார் இன்னும் பல அதிர்ச்சி சம்பவத்தை வெளியில கொண்டு வர தொடங்கியிருக்கு. தர்மஸ்தலா கோவில்ல தூய்மை பணியாளரா வேலை பார்த்த ஒரு பணியாளர் தான் தர்மஸ்தலா காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. பத்து வருஷத்துக்கு மேலா பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நூத்துக்கணக்கான பெண்களுடைய உடல்களை நான் புதைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடல்களை உன்னை தோண்டி எடுத்து காவல்துறை கிட்ட ஒப்படைச்சும் இருக்காரு. இந்த வழக்கை எஸ்ஐடி விசாரிக்கணும் அப்படின்னு இப்போ பல தரப்பினரும் கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னுடைய குடும்பத்துக்கு போலீஸ் தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய புகார் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் துப்புரவு பணியாளரா நான் இங்கேதான் வேலை பார்த்தேன். அதனால என்கிட்ட தான் எல்லா சடலங்களையும் கொண்டு வந்து புதைக்கவும் எரிக்கவும் கொடுப்பாங்க. பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்த நேத்ரா நதியிலையுமே நான் சடலங்களை தூக்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய புகார்ல உடல்களை நேத்ராவதி ஆத்தோடைய கரை பக்கத்துல புதைச்சேன் அப்படின்னும், பலியானவர்களுடைய சிலர் மைனர் பெண்கள் பலர் கழுத்து நெரிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. பள்ளி சீருடை அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பேக்கோடையே புதைக்கப்பட்டிருக்காங்க. சிலருடைய உடல்களை தகனம் செய்ய நான் என்னை வற்புறுத்தினாங்க, அதனால நான் பண்ணேன். முழு விவரங்களையும் நான் கண்டிப்பா வெளியிடுறேன், ஆனா எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தேவை அப்படின்னு பல புகார்களை கூறியிருக்காரு இந்த தூய்மை பணியாளர். தூய்மை பணியாளருடைய புகாரை நிஜமாக்குற வகையில அதிகமான புகார்களும் வந்துகிட்டு இருக்கு. பெங்களூரை சேர்ந்த பெண் ஒருத்தர் இந்த புகாரை கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய மகள் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தர்மஸ்தலா கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் காணாம போயிட்டதா சொல்லியிருக்காங்க. மணிப்பால்ல எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்த என்னுடைய பொண்ணு தர்மஸ்தலா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு சுஜாதா அப்படிங்கிற ஒரு அறுபது வயது கொல்கத்தா பெண்ணும் இதே மாதிரியான ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. பெங்களூர்ல சிபிஐல ஸ்டெனோவா இருந்திருக்க இவங்க ரெண்டாயிரத்தி மூணுல இவங்களுடைய மகள் அனன்யா காணாம போனதா தெரிவிச்சிருக்காங்க.
கடைசியா அந்த பொண்ணும் இந்த கோவிலுக்கு தான் வந்ததா சொல்லி சுற்று வட்டாரத்துல விசாரிச்சிருக்காங்க. பெல்தாண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரும் கொடுத்திருக்காங்க. ஆனா அங்கிருந்த போலீஸ்காரங்க உங்க பொண்ணு யார் கூடயாவது ஓடி போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சுஜாதாவுடைய புகாரை வாங்காம விரட்டி அனுப்பியிருக்காங்க. இதனால என்ன செய்யறதுனே தெரியாம திறப்பு சாலைக்கு வந்து அவங்களுடைய மகளுடைய போட்டோவை காட்டி விசாரிச்சிருக்காங்க. அங்கிருந்தவங்க உங்க பொண்ணு கோயில்ல முக்கிய நபரோட உள்ள போனாங்க, அதுக்கு மேல எங்க கிட்ட வேற எதுவுமே கேட்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களா. இதுக்கு மேலும் அதிர்ச்சி அடைந்த சுஜாதா மகளை கண்டுபிடிக்கிறதுக்காகவே தர்மசாலாக்குள்ள நுழைஞ்சு கடை வைக்கவும் முயற்சிச்சிருக்காங்க. ஆனா அங்கிருந்த ஊழியர்கள் சுஜாதாவை இருட்டு அறையில தள்ளி அடிச்சு மண்டைய உடைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா சுஜாதா கண் விழிச்சு பாக்குறப்போ மூணு வருஷம் ஓடி இருந்துச்சு. ஏன்னா மூணு வருஷம் கோமால இருந்திருக்காங்க சுஜாதா. அவங்களுடைய மகளுடைய எலும்பையாவது என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சுஜாதா கண்ணீரோட கேட்டுக்கிட்டு இருக்கிற வீடியோவை பார்க்கும்போது நமக்கே ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இத்தனை புகார்கள் இருக்கு, ஆனா கண்ணுக்கு தெரியாம எத்தனை இருக்கு அப்படிங்கறதே தெரியல. ஆயிரக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. சடலங்கள் அதிகமா கிடைச்சாலும் அதுல ஆண் சடலங்களும் இருக்கு அப்படின்னும், இதுல பாலியல் மட்டும் இல்லாம நரபலி செஞ்சிருக்கவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. சடலத்தை புதைக்க ஒரு நாள் ஒரு நபருக்கு மட்டும்தான் குழி தோண்டியிருக்க முடியும். அந்த வகையில குவியல் குவியலா பிணத்தை எப்படி எரிச்சிருப்பாங்க, இல்ல புதைச்சிருப்பாங்களா? சடலம் கிடைச்சதும் குழி தோண்டினாங்களா, இல்ல குழிய தோண்ட சொல்லிட்டு அதுக்கு பிறகு யாராவது உயிர் போயிருக்குமா? இது எல்லாமே விசாரிக்கணும். இதுவரையும் ஆறாயிரம் பேர் இந்தியாவுல காணாம போயிருக்காங்களா? அப்போ இந்த ஆறாயிரம் பேர்ல எத்தனை பேர் தர்மஸ்தாலால அவங்களுடைய உயிரை விட்டுருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையில தான் தெரிய வரும். இதுல விசாரணையை முழுமையா விசாரிச்சாதான் இதோடைய உண்மை வெளியில வரும் அப்படின்னு பலரும் சொல்ல, இதுல உண்மை வெளியில வருமா அப்படிங்கறதே தெரியல. தூய்மை பணியாளர் தன்னுடைய உயிருக்கும் தன்னுடைய குடும்பத்துடைய உயிருக்கும் பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு அவருடைய உயிர் மேல பயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதுல சம்பந்தப்பட்டவங்க ஒரு பெரிய ஆளா தான் இருப்பாங்க. தர்மஸ்தலா போலீஸ் நிலையத்துல வழக்கு பதிவாகிருக்கு. ஃபேஸ்புக், யூடியூப்னு சோசியல் மீடியா முழுக்க தர்மஸ்தலா ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை பெண்களை அதுவும் ஒரே இடத்துல எப்படி மனசாட்சியே இல்லாம ஒரு மனித மிருகம் மாதிரி நடந்துக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு பெண்ணை சாதாரண சக மனிதனா பார்க்காம ஒரு காம இச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய பொம்மைகளா பார்க்கக்கூடிய இந்த நோக்கம் எப்ப மாறும் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியவே இல்லை. சின்ன வயசு குழந்தையிலிருந்து வயதான பெண்மணி வரையும் தன்னுடைய காம இச்சைக்காக மட்டுமே பார்க்கக்கூடிய ஆண்களுடைய பார்வைய எப்படி மாத்துறது? இத்தனை உயிர்கள் அநியாயமா போயிருக்கு. இத்தனை உயிர்களுக்கும் நம்மளால நியாயம் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு கண்டிப்பா நீதி கிடைச்சே ஆகணும்.